விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித்தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனா காண்டம் முப்பத்தி ஒன்பது. தக்கன் கேள்வியும் பார்வதியின் காதலும் தொடர்ச்சி. இவ்வாறு பூஜை செய்யும் போது முப்பது நாட்களும் ஆகாரம் நித்திரை இல்லாமல் இந்திரிய ஆசைகளை நீக்கி பகவத் விஷயங்களிலேயே மனதை ஈடுபடுத்த வேண்டும். பிறகு முப்பத்தொன்றாவது நாளில் விருந்தினர், அதிதிகள், பரதேசிகள் முதலானவர்களோடு இருந்து அன்னம் சாப்பிட வேண்டும். அவரவர் செல்வ வளமைக்கு ஏற்ப தான தர்மங்கள் செய்ய வேண்டும். எப்படியும் இருபத்தோரு நபர்களுக்காவது அன்னதானம் செய்ய வேண்டும். முப்பது நாள் வரை உண்ணாவிரதம் அனுஷ்டிக்க முடியாதவர்கள் பூஜைக்கு முதல் நாளாவது அப்படி உண்ணாவிரதம் இருந்து மற்ற நாட்களில் பால், பழம், அவிசு முதலானவற்றினுள் ஏதேனும் ஒன்றை அருந்தி வரலாம். முப்பது நாள் விரதம் அனுஷ்டிக்க முடியாதவர்கள் பூஜை ஆரம்பித்த ஒரு நாளாவது ஆகாரம், தூக்கம், இச்சை முதலானவை நீத்து இவ்விரதத்தை அனுஷ்டிக்கலாம். பிள்ளையாரை இரு உருவங்களால் மட்டுமல்ல, பத்து, நூற்றெட்டு, ஆயிரம் உருவங்களில் கூட அமைத்து பூஜை செய்து அந்தந்த அளவிற்கேற்ப அதிக சித்திகளை அடையலாம். இவ்வாறு விநாயகர் சதுர்த்தி பூஜை செய்பவர்களுக்கு சாஸ்திரங்களில் எவ்வளவோ பலன்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன என்றான். தந்தையே, இவ்வளவு பெருமை வாய்ந்த சதுர்த்தி விரதத்தை இதற்கு முன்பு யாராவது அனுஷ்டித்திருக்கிறார்களா என்று பார்வதி கேட்க, பர்வதராஜன் அதற்குக் கூறலானான். ஆமாம், ஒரு சமயம் கைலாயத்தில் தேவர்களனைவரும் ஒன்று சேர்ந்து வணங்கித் துதிக்கும் வண்ணம் சிவபெருமான் அமர்ந்திருந்த போது அவர் மைந்தரான சுப்பிரமணியர் அங்கு வந்தார். அவர் முக்கண் பெருமானை வணங்கிவிட்டு, தந்தையே, எண்ணற்ற விரதங்களுள் முதன்மையானதும் எளிதில் அநேக நன்மைகளையும் கொடுக்கும் தன்மை வாய்ந்ததும் மிகவும் மேன்மையானதாகவும் இருக்கும் ஒரு விரதத்தைச் சொல்ல வேண்டும் என்று கேட்டார். அதற்கு சிவபெருமான், மகனே, விரதங்கள் அனைத்திலும் முதன்மையானது விநாயகர் சதுர்த்தி விரதமேயாகும். அதுவே எல்லா விருப்பங்களையும் எளிதில் நிறைவேற்றி வைக்கக்கூடியது என்று கூறினார். அதைக் கேட்டதும் சுப்பிரமணியர் வியப்படைந்து, தந்தையே, என்னை சிறு பிள்ளை என்று நினைத்து இப்படி வேடிக்கையாக சொன்னீர்களா? அல்லது நிஜமாகவே சொன்னீர்களா? ஆதியும் அந்தமும் இல்லாத தங்களை முன்னிட்டு எத்தனையோ எண்ணற்ற விரதங்கள் இருக்கும்போது அவைகளில் ஒன்றை எனக்கு உபதேசிக்காமல் விநாயகமூர்த்தியின் விரதத்தையே அதி உன்னதமானதென்று சொல்லுகிறீர்கள். அந்த விநாயகர் எனக்கு மூத்த சகோதரர் என்றாலும் தங்களுக்கு பிள்ளையல்லவா? அனைத்துலகிற்கும் ஆதார நாயகரான தங்களை விட அவர் அதி உன்னதமானவராக இருந்தாலன்றோ அவர் விரதமும் அதி உன்னதமானதாக இருக்க முடியும். அதை பற்றி எனக்கு விவரமாக கூற வேண்டும் என்று வேண்டினார். சிவபெருமான் புன்முறுவல் பூத்து கந்தனை நோக்கி, மைந்தா, ஆதி பரம்பொருள் விநாயகர்தான். அவர்தான் மும்மூர்த்திகளாகிய எங்களை தோற்றுவித்தவர். இவ்வுலகத்தில் அதர்ம காரியங்களை அழிக்கும் பொருட்டு எத்தனையோ முறைகள் வெவ்வேறு திரு அவதாரங்களில் அவர் தோன்றியிருக்கிறார். இப்படியாக உள்ள ஒரு அவதாரத்தில்தான் அவர் எனக்கு புத்திரனாக பிறந்திருக்கிறார். எல்லா மறை நூல்களும் எங்கள் இருவரையும் ஒன்றாக பாவிக்குமே தவிர வேறுபடுத்தி பாராது. ஆதலால் அந்த விநாயகமூர்த்தியே மேலான மூர்த்தி. அவரது சதுர்த்தி விரதமே மேலான விரதமாகும். அவ்விரதத்தை அனுஷ்டித்தால் சகல வித்தைகளும் சித்திகளும் கைகூடி வரும் என்றார். இவ்வாறு பார்வதிக்கு எடுத்து கூறிய பர்வதராஜன், ஆகவே பெண்ணே, நீ அந்த விநாயகர் சதுர்த்தி விரதத்தை மேற்கொண்டு விரும்பிய மணவாளனை அடைவாயாக என்று வாழ்த்தினான். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதையே நம.